ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய ஜமால் கான். இன்னைக்கு நான் உங்களுக்கு மும்பை சிட்டியோட ஒரு கதையை காட்ட போறேன். அது முறை தவறிய ஒரு உறவு சம்பந்தப்பட்ட கதை. வாங்க அதை பார்க்கலாம்.
அடேங்கப்பா, பிரமாதம். ஏ, இன்னைக்கு உன்னை பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியுது.
என்ன காலங்காத்தாலே சார் இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க?
ஆ,
சாருக்கு எதுவும் வேலை வெட்டி இல்லையா?
அட வேலை வெட்டி எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம். இது இந்த லிப்ஸ்டிக் இருக்கு பாரு, அது நம்ம வயித்துக்குள்ள பல வியாதிகளை வர வச்சிரும்.
அது எப்படி? அதுவும் என்னோட லிப்ஸ்டிக் ஆலையா?
ஆமா, அது எப்படின்னா இப்படிதான்.
தள்ளி போங்க, என் லிப்ஸ்டிக் எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு.
அட ஒன்னும் ஆகல, சும்மா என் கூட வா. என்னுடைய டார்லிங், இன்னைக்கு நீ நிஜமாவே சூப்பரா இருக்க.
நீங்க கூட பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்கீங்க.
நிஜமாவா?
ம். நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன்.
அது எதுக்குமா டார்லிங்?
உங்களோட விளையாட்டு 2 நிமிஷத்துல முடிஞ்சு போயிரும்.
அதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது.
நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டு 3 மாசம் ஆக போகுது. என்னால வெளியில போகவும் முடியல, இங்க இருக்கவும் முடியல.
இந்த சொர்க்கத்துல தான் உனக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்கு. டிவி, ஏசி, உனக்கு எது வேணும்னாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாமே. நீ விருப்பப்பட்டது செய்யலாமே. அப்புறம் உன்னை ராணி மாதிரி வச்சிருக்கேன்ல, சொல்லு.
நிரந்தரமா நான் உங்க கூடவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இப்போ கூட நீ என் கூட தானே இருக்க.
நீங்க அங்க இருக்கீங்க, நான் இங்க இருக்கேன். நான் அதை சொல்லல. நான் எப்போ உங்க கூடவே இருக்கணும்.
இங்க பாரு, வாக்குவாதத்துக்கான நேரம் இல்லை. நான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும். சொல்றது புரியுதுல?
ம்.
அட கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட அனுப்பி வை ப்ளீஸ். ஏ டார்லிங், அட ஏன் இப்படி அழுத்துக்கிற?
ம்.
அட கொஞ்சம் சிரியம்மா ப்ளீஸ்.
ரஷிக் மற்றும் ருபீனா ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க. ரஷீத் 50 வயசானதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கூட கவலை இல்லாம ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்தாரு. பணத்தால ருபீனாவை அவர் சொந்தமாக்கிட்டாரு. ஆனா இவரால அவளை திருப்திப்படுத்த முடியல. அவ கூட தேவையான அளவு டைமும் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ருபீனா அந்த சான்ஸை சரியா பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய பழைய காதலன் ஷாஹிலோட சேர்ந்து தவறான உறவை வச்சுக்கிட்டு அவ தன்னோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டா.
ஹலோ, நீ இப்ப எங்க இருக்க?
ஹலோ, சொல்லு டார்லிங்.
நான் உன்னோட ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்.
ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறியா?
எவ்வளவு நேரமா உனக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். உன் ஃபோன் not ரீச்சபிள்னே வருது. எவ்வளவு நேரம் ட்ரை பண்ணேன் தெரியுமா?
அட நான் கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருந்தேன், அதான் எடுக்க முடியல. உன்னை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சுல. ஆனால் நீ என் மனசுக்குள்ளேயே தான் இருக்க.
நான் உன் மனசுக்குள்ளதான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு வியாழக்கிழமை, உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம்மா தெரியும். ஏன் கோவப்படுற? 2 நிமிஷத்தில் நாங்கள் இருப்பேன். 2 நிமிஷம். அதை விடு, நான் பைக் எடுக்கிறேன். ஆ ஓகே, உடனே வந்துடுறேன்.
ஓகே, சீக்கிரம் வந்துரு.
Hello, hi darling, I am so sorry.
எங்க இருக்கீங்க?
நான் உனக்கு ஃபோன் பண்ணவே மறந்துட்டேன்டா. ஆக்சுவலி நான் இங்கே வேலையில் வசமாக வந்து மாட்டிக்கிட்டேன்டா.
நீங்க எப்ப ஃப்ரீ ஆவீங்க?
இன்னைக்கு ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் இருக்குமா. பாரு, இன்னைக்கு நாளைக்கும் வேலை இருக்குமா. 2 நாள் தான். அப்புறம் வாரம் முழுக்க உன் கூடவே இருக்கேன், போதுமா?
நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். உங்களுக்கு என் மேல அக்கறையே இல்ல.
அட அப்படிலாம் சொல்லாத டார்லிங். உனக்காக தான் நான் ஓடி ஆடி நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட டீல் ஓகே ஆக போகுது, மெகா அண்ட் கோலா. ஒருவேளை அந்த டீல் மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னு வையே, அதுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம 2 பேரும் வேர்ல்ட் டூருக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பேசதான் லாய்க்கு.
அட அது அப்படிலாம் இல்லைம்மா.
வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். லாண்ட்ரி பாயா இருப்பா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீ ஜாக்கிரதையா இரு. ஓகே,
சரி, நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன். Take care, bye.
Bye.
Hi, சீக்கிரம் வா, உள்ள வா.
Hi, என்னாச்சு?
நீங்க வரத வேற யாரும் பார்க்கலல்ல?
அப்படியே பார்த்தாலும் என்ன ஆக போகுது?
நான் இப்பதான் அவர்கிட்ட பேசினேன். அவரு சாட்டர்டே தான் வருவாராம்.
அதான் நான் இருக்கேன்ல, நீ ஏன் பயப்படுற?
நான் உன்னை இழந்துடக்கூடாதுன்னு தான் பயப்படுறேன்.
அட எனக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நீ ஏன் பயப்படுற? உன்னை நீ பத்திரமா பார்த்துக்கோ. என்ன நீ இப்படி இருக்க? நல்லா சாப்பிட்றியா இல்லையா? இங்கே பார், என்கிட்ட மட்டும் பணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வேற மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழலாம். அந்த பணம் மட்டும் வரட்டும், அப்புறம் பாரு. தேடி வந்த விருந்தாளியை இப்படி நிற்க வச்சு பேசிட்டு இருப்பியா இல்லை?
இங்க இல்ல, உள்ள வா போலாம்.
ஆ ம்.
ம், வா வா வா.
வரப்போற ஆபத்தை பத்தி ருபீனாவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்ல. அந்த ஷாஹில் 5 பைசா செலவில்லாம தன்னுடைய காதல் வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
என்னாச்சு
நீ என்னை இங்க இருந்து வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு. என்னால இங்க இருக்கவே முடியல. நான் இன்னும் உன்னை எத்தனை நாளைக்கு தான் இப்படி ரகசியமா சந்திக்க முடியும் சொல்லு? நாமளும் மத்தவங்க மாதிரி வாழ வேண்டாமா? அவங்கள மாதிரி வாழ்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. எனக்கு அப்படி வாழதான் பிடிச்சிருக்கு.
டார்லிங்? நான் உன்னை எப்போவோ கூப்பிட்டு போயிருப்பேன் தெரியுமா? ஆனால் என்ன பண்ணுறது, நானும் அந்த வேலையில் மாட்டிக்கிட்டேன். அந்த வேலை மட்டும் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், நம்ம ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆயிடலாம். அங்கே நம்ம ரெண்டு பேரும் யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமாக வாழலாம்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. என்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடு.
கண்டிப்பாக அது நடக்கும். நான் எடுத்திருக்க வேலை மட்டும் கம்ப்ளீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கலாம். ஓகே?
யாரோ பெல் அடிக்கிறாங்க. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், இரு.
என்னாச்சு?
அவர் வந்துட்டாரு.
உன் ஹஸ்பண்ட் எப்படி இன்னைக்கு வந்தாரு? நீ தானே சொன்ன ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாருன்னு.
எனக்கு தெரியல, ஆனா அவர் வெளியில நின்னுட்டு இருக்காரு.
இங்க பாரு, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் சொல்லு. நான் இப்ப எங்க மறையிறது?
இரு இரு, எனக்கு தெரியல, ஆனா ஏதாவது பண்ணு போ.
இங்க பாரு, நான் போனா எங்க போறது?
ஐயோ, மெதுவா பேச, அவருக்கு கேட்டு போகுது.
அட கடவுளே, எப்படி மறையிறது சொல்லு.
ஐயோ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ, ஆனா சீக்கிரமா போயிடு இங்க இருந்து.
அட
அவர் மட்டும் உன்னை பார்த்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். ப்ளீஸ் சொன்னா கேளு.
அட நல்லா மறையறதுக்கு ஒரு இடத்த சொல்லு.
ஐயோ, எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ. ஏன் நீ ஒண்ணு பண்ணு, பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கோ. சீக்கிரம் போ. அவர் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா பாத்துட்டாருன்னா அவ்வளவுதான். சீக்கிரம் போ, சொன்னா கேளு, போ.
ஹாய் டார்லிங், நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இன்னைக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன். எந்த அளவுக்குன்னா அதை வார்த்தைகளால சொல்லவே முடியாது.
என்ன விஷயங்க நீங்க இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க?
அட, நான் எந்த வேலை விஷயமா போனேனோ அதான் மேகா அண்ட் கோ, அது டீல் ஓகே பண்ணிட்டேன்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமா, சரியா சொன்ன. நீ தான் என் லக்குக்கே காரணம். உன்னுடைய ஆசைகளெல்லாம் நான் பூர்த்தி பண்ணும்ல. நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னேன்ல நம்ம வேர்ல்ட் டூர் போறோம்னு. இப்ப நான் உன்னை வேர்ல்ட் டூர் கூட்டிட்டு போறேன் பாரு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனா உன் முகம் ஏன் பயந்த மாதிரியே இருக்கு?
அது நான் தான் சொன்னேன்ல, தூங்கிட்டு இருந்தேன்னு. ஒரு கெட்ட கனவு. நீங்க பெல் அடிச்சீங்களா, அதான் எந்திரிச்சு வந்துட்டேன். அதனால தான் என்னோட ஃபேஸ் இப்படி இருக்கு.
ஆனா நீ ரொம்ப பதட்டமாவே இருக்கே, அது ஏன்? வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன பேசுறீங்க நீங்க? இங்க வீட்ல என்ன தவிர வேற யார் இருக்கா?
ஆனா எனக்கு ஏன் அப்படி தோணுது? உன் கூட இந்த வீட்டுல யாரோ இருக்காங்கன்னு தோணுது.
நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. இப்பதானே வெளியில இருந்து வந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு அப்படி தோணுது. இங்க நான் மட்டும் தானே இருப்பேன்.
அதோ அந்த ஷூஸ் யாரோடது?
அந்த ஷூவா? அது உங்களோட ஷூ தான்.
இல்லையே.
அது உங்களோட தாங்க, மறந்துட்டீங்களா?
இல்ல, அது என்னோடது இல்ல.
நம்ம கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி வாங்கினோம்ல, அந்த ஷூ தாங்க இது. ஆமாங்க.
இல்ல, இது என்னோடதே கிடையாது. யாரா அது?
ஐயோ என்னங்க, யாரும் இல்லங்க.
யாரு உள்ள யாரா இருக்கீங்க?
ஐயோ என்னங்க சொன்னா கேளுங்க, அங்க யாரும் இல்ல.
நீ தானே சொன்ன வீட்டுல யாருமே இல்லைன்னு. அங்க பெட்டு தாறுமாறா கிடக்குது.
என்னங்க?
அங்க ஒரு ஆம்பளையோட ட்ரெஸ்ஸும் கிடக்கு.
இல்லங்க.
அது யாரு?
என்னங்க பேசுறீங்க நீங்க? உங்களை தவிர இந்த வீட்டுக்கு வேற யாருங்க வந்துட்டு போறா?
அப்ப அந்த ட்ரெஸ் யாரோடது?
என்னங்க அது உங்களோட ட்ரெஸ் தாங்க. ஏங்க இப்படி?
பொய் சொல்லாதடி, அது எதுவுமே என்னோட ட்ரெஸ் கிடையாது. யாரை ஏமாத்த பாக்குற? நீ ஒரு ரொம்ப மோசமான பொம்பளை. நான் உனக்காக என்ன பண்ணல சொல்லு? உன்னுடைய சந்தோஷத்துக்காக நான் எதை வேணா செய்ய தயாரா இருந்தேன். உன் குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், உனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கேன். ஆனா நீ எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியே. ஏதோ தப்பு நடந்திருக்கு. நோ, இனிமே நீ என் வாழ்க்கையில இருக்கவே மாட்ட.
இல்லங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல, என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி பொண்ணுக்கு இடமே கிடையாது. நான் உன்னை கொல்லாம விடவே மாட்டேன். நான் இதே இடத்துல உன்னை கொன்னு போட்டுறேன்டி.
எனக்கு ப்ளீஸ் என்ன நம்புங்க.
ஏய், நீ பண்ண தப்புடி.
நான் எந்த தப்பு பண்ணல.
உன்னை உயிரோடவே விடக்கூடாது.
என்னங்க என்ன நம்புங்க ப்ளீஸ்.
ஏய், சாவுடி.
ஐயோ சொன்ன கேளுங்க,
நீ சாவணும்.
நான் சொல்றதை நம்புங்க.
அவன் செத்துட்டான்.
டேய், ஏன்டா இப்படி பண்ண? நீ ஏன் இப்படி பண்ண? அவரை கொன்னுட்டியா?
அவன் நமக்கு நடுவுல விளையாடிட்டு இருக்கான்.
உன்னை யார் இப்படி பண்ண சொன்னா? ஏன் அவரை கொன்ன?
அவன் நம்ம ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தான்.
இல்ல,
நீ சொன்னல இவன் ரொம்ப டார்ச்சர் பண்றான்னு, அதனாலதான் நான் உனக்காக அவனை கொன்னுட்டேன்.
ஆனா நான் அவரை கொல்ல சொல்லலையே. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட.
எந்த தப்பும் பண்ணல. சத்தம் போடாத.
நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்றேன்.
யாருக்கும் யாருக்கும் ஃபோன் பண்ணக்கூடாது.
இல்ல,
நான் மட்டும் அவனை கொல்லலனா அவன் உன்னை கொன்றுப்பான் தெரியும்ல. உனக்காக தான் நான் அவனை கொன்னேன்.
உனக்கு புரியுதா இல்லையா? இவரை நீ கொலை பண்ணிட்ட.
என்ன தப்பு பண்ணிட்டேன் சொல்லு? என்ன தப்பு?
இல்ல
ஏண்டி உனக்காக தானே நான் அவனை கொன்னேன். உன்னை அவன் டார்ச்சர் பண்ணான்ல.
இல்ல, நான் போலீஸ்க்கு போன் பண்ணி தான் தீருவேன்.
பைத்தியம் மாதிரி பேசாதடி. இதை நான் உனக்காக தான் செஞ்சேன்.
இல்ல, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியுதா இல்லையா?
அவன் நம்ம வாழ்க்கையில வளர்ந்த முள்ளு.
இல்ல இல்ல, என்னதான் இருந்தாலும் எனக்கு அவரு ரொம்ப முக்கியம். ஆனா நீ அவரை அவசரப்பட்டு கொலை பண்ணிட்ட.
என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
இல்ல,
அதை நான் உனக்காக தான் பண்ணேன். உனக்காக பண்ண விஷயம் தான். அவசரப்பட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணாத.
நான் போலீஸ்க்கு இப்பவே ஃபோன் பண்ணி சொல்ல போறேன்.
நான் சொல்றத கேளு.
நான் எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லதான் போறேன்.
சொல்றத கேட்க போறியா இல்லையா? உனக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு?
இல்ல, நான் சொல்லுவேன்.
வாயை மூடிட்டு கேட்க போறியா இல்லையா?
இல்ல, நீ சொல்றது எதையும் நான் கேட்க மாட்டேன்.
ஏய், சொல்றத கேளு.
நான் இப்பவே போலீஸ்க்கு போறேன். என்ன விடு. நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. நம்ம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்ப மட்டும் நாம இதை சொல்லலைன்னா அப்புறம் வாழ்நாள் முழுக்க நம்ம செத்து செத்து பொழைக்க வேண்டியதா இருக்கும்.
போலீஸ் நம்மள ஜெயில போட்டுருவாங்க. இப்ப அதுக்கு வேற என்ன பண்ணலாம் யோசி. வேற ஏதாவது பிளான யோசி. அப்புறம் நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாது. சொன்னா புரிஞ்சுக்க, அவன் செத்துட்டான்.
இப்படி வாழ்றதுக்கு போலீஸ் கிட்ட உண்மையதான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றேன். என்னோட போன்.
இங்க பாரு,
நீ ஒரு நிமிஷம் இரு.
இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுட்டு பண்ணு.
இல்ல, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றது சரியான விஷயம்தான். நீ ஒரு கொலை பண்ணிருக்க.
நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ற.
நான் சொல்றது கேளு.
சரி, கால் பண்ணு.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன், நான் மிஸ்ஸஸ் ரூபினா ஷேக். ஆ,
ருபினா ஷேக் யாரு?
நான் தான்.
இந்த ஆள் யாரு?
இவன் பேரு சாகில்,
சாகிலா. உங்களுக்கு என்ன வேணும்?
என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்டா?
ம் ம் ஆமா சார்.
பாத்தியா கான்ஸ்டபிள்?
ம் ம்
அப்ப இவர் யாரு?
இவர் என்னோட ஹஸ்பண்ட்.
புருஷனா? புருஷ, மனைவி, அப்புறம் அவன். என்ன புரியுதா?
ம் ம்
சரி, கொஞ்சம் செக் பண்ண, என்ன நடந்திருக்குன்னு பாரு.
சரிங்க சார்.
அப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை கொன்னுட்டீங்க.
சார், தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. சாகில் இவரை கொல்லலைன்னா அவர் என்ன கொலை பண்ணிருப்பாரு?
சார் சார் நான் அதை வேணும்னே செய்யல சார்.
நீ ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்சலாம் நான் உன்கிட்ட கேட்கல. கான்ஸ்டபிள், பார்த்த வரைக்கும் உனக்கு என்ன தோணுது?
சார், இந்த ஆளை கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்காங்க.
ஓ அப்படியா? இந்த துணியை போட்டு தான் கழுத்து நெரிச்சிங்களா?
சார், அவர் கழுத்தை நெரிச்சு இந்த சோஃபால தள்ளி விட்டுட்டாரு. அப்பதான் இவன் பின்னாடி வந்து அவரோட கழுத்தை நெரிச்சிட்டான்.
அப்போ கழுத்தை நெரிச்சு தான் கொண்டு இருக்கீங்க.
ஆமா சார், அப்படிதான்.
இவங்கள பார்த்தா வசதியான ஆள் மாதிரி தான் தெரியுது.
பெரிய பணக்காரன் சார்.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்துக்காக இவரை கொன்னு இருக்காங்க.
சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
ஐயோ, இல்ல இல்ல சார், நாங்க பணத்துக்காகலாம் கொலை பண்ணல. சாகில் என்னை அவர்கிட்ட இருந்து காப்பாத்தும் போதுதான்.
கான்ஸ்டபிள், தடயத்தை நல்லா செக் பண்ணு.
Okay sir.
ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு. பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வை. மற்ற விஷயம் எல்லாத்தையும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல பேசிக்கலாம். இவங்க வேணும்னு கொன்னாங்களா இல்ல செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணாங்களான்னு.
ம் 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 ம்
ஏமா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க. இங்க என்ன நடந்தாலும் அதை நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு பாத்துக்கலாம்.
Okay sir.
Sir, நான்
ஏய் இங்க பாரு, நீ பேசாத. கான்ஸ்டபிள் கூட்டிட்டு போ.
நடங்க நடங்க, ஸ்டேஷன் நடங்க. எதா இருந்தாலும் அங்கே வந்து பேசிக்கலாம்.
போ போ, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
வாங்க வாங்க வாங்க
ஏய் வா வா வா,
கிளம்பு கிளம்பு
வாங்க,
பேசக்கூடாது, வா, போயிட்டே இரு, போ.
கிளம்பு, போங்க போங்கன்னு சொல்றேன்ல,
ரெண்டு பேரும் வாங்க,
சீக்கிரம் சீக்கிரமா
போ.
போங்க போங்க.
போ.
நம்ம சமுதாயத்துல இப்படி சில பிரச்சனைகள் இருக்கு. அது சூழ்நிலை காரணமா இல்ல, சமூகத்துடைய கையாலாகாத தனத்தால தான் நடக்குது. நமக்கு எது சரி எது தப்புன்னு புரிஞ்சுக்க முடியல. ஆனா கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு உறவையும் தப்பான வழியில அணுகக்கூடாது. எந்த ஒரு தவறான வழிக்கும் போகாம அந்த பிரச்சனைக்கு எதிராக போராடணும். ரஷீதை கொலை பண்ணிட்டாங்க. ஷாஹில் மற்றும் ருபீனாவுக்கு 20 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. காதல்ல விழுந்த 3 உயிர்கள் சின்ன பின்னமா செதறி போயிடுச்சு. இந்த கதையை உங்களுக்கு நான் எதுக்காக காட்டினேன்னா, நீங்க எந்த ஒரு தவறான உறவுலையும் வழி தவறி போயிடக்கூடாது. அதனால உங்களுடைய சந்தோஷமான வாழ்க்கை நரகமா போயிடும். நான் ஜமால் கான் உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். அடுத்த வாரம் உங்களை ஒரு புது கதையோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.